வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் அச்சுதானந்தம் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி புதிய ஜனநாயக தொழிலாளர் அமைப்பின் சார்பில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் சங்க அலுவலகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் சுதந்திர போராட்ட வீரரும் கேரளாவின் முன்னாள் முதல்வருமான அச்சுதானந்தன் மறைவிற்கு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் அஞ்சலி செலுத்தி உறுதியேற்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்ச்சிக்கு நிர்வாகி மாரிமுத்து தலைமை வகித்தார். இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் ஆகியோர் மறைந்த தலைவர் அச்சுதானந்தன் ஏழை எளிய நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்திடவும், மதவாத சக்திகளுக்கு எதிராகவும் சுரண்டலற்ற சோசலிச குடியரசு அமைத்திடவும் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட போராட்ட வரலாற்றையும் அவரின் எளிய வாழ்க்கையையும் நினைவு கூர்ந்து பேசினார். நாட்டை பிளவுபடுத்தும், கனிம வளங்களை கொள்ளையடிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படும் ஒன்றிய பா. ஜ. அரசு, ஆர். எஸ். எஸ். இந்துத்துவா கும்பல்களை முறியடிப்போம். எல்லோருக்கும் எல்லாமுமான சோசலிச குடியரசை நிறுவிட தலைவர் அச்சுதானந்தன் அஞ்சலி நிகழ்ச்சியில் பெரிய சிறிய இடதுசாரி கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைவோம் என உறுதியேற்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்ச்சியில் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட செயலாளர் தாமஸ், மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், ஆட்டோ ஓட்டுனர் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் சாமிநாதன், நிர்வாகிகள் செந்தமிழ் செல்வன், திலீப்குமார், ஜஸ்டின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.